அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு அற்புதமான ஆலயத்தை பற்றி தாங்க இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கார்த்திகை அமாவாசை அன்று இவ்வாலயத்திற்கு சென்றிருந்தேன். இந்த ஆலயத்தின் வரலாறு, தீராத நோய் தீர செய்யப்படும் பரிகாரம், ஐயாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஆலயம். கங்கை, யமுனை, காவேரி இந்த நதிகளில் நீராடினால் என்ன புண்ணியம் கிடைக்குமோ அத்தனையும் கிடைத்து பல ஜென்ம பாவங்களையும் போக்கும் புண்ணிய தீர்த்தம் உள்ள ஆலயம் திருவள்ளுவர் ஸ்ரீ வைத்திய வீரராகவ பெருமாள் ஆலயம். இந்த ஆலயத்தோட வரலாறு பற்றியும் இங்கு தீராத நோய் தீரவும் பித்ரு சாபம் நீங்கவும் செய்யப்படும் பரிகாரங்களை பற்றி நான் இந்த பதிவில் முழுவதுமாக சொல்கிறேங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இத்தலத்தில் வீற்றிருக்கக்கூடிய பெருமாளின் பெயர் ஸ்ரீ வைத்திய வீரராகவ சுவாமி திரு எவ்வுள் கிடந்தான். தாயாரின் நாமம் கனகவல்லி என்கின்ற வசுமதி. உற்சவர் ஸ்ரீ வீரராகவர். மூலவர் சன்னிதானத்தில் பெருமாள் புஜங்க சயன திருக்கோலத்தில் காட்சி தருகிறார். இந்த கோவிலின் விமானம் விஜயகோடி விமானம். தல தீர்த்தம் கிருதாபநாசினி புஷ்கரணி. இந்த கோவிலில் மங்களாசனம் செய்தவர்கள் திருமழிசை ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார். இக்கோவில் வீற்றிருக்கும் வீரராகவ பெருமாள் இவ்வூரில் தங்கி இங்கேயே இருந்து என் பக்தர்களின் சகல பாவங்களையும் கர்ம வினைகளையும் தீர்ப்பதாக ஒரு முனிவருக்கு தலைமேல் வைத்து சத்தியம் செய்ததாக கூறப்பட்டுள்ளது. இக்கோவிலின் தல வரலாறை பற்றி நாம் இந்த பகுதியில் பார்க்கலாம். புரு புண்ணியர் என்ற முனிவர் பிள்ளை பேறு வேண்டி சாலி யாகம் என்னும் யாகத்தை மிகவும் பக்தியுடன் ஈடுபாட்டுடன் செய்தார். தினமும் ஒரு நாளைக்கு ஆயிரம் முறை என்ற வகையில் ஒவ்வொரு முறை மந்திரங்களை ஓதி நெய் எடுத்து ஓமகுண்டத்தில் சேர்த்து ஒரு வருட காலத்திற்கு யாகம் செய்தார். யாகம் முடிவு பெறும் சமயத்தில் நாராயணர் காட்சி தருகிறார். பிள்ளை வரம் அளித்த நாராயணர் யாகத்தின் பெயரான பிள்ளைக்கு சாலிஹோத்திரன் என்று பெயர் வைக்கும்படி கூறினார். பத்து மாதங்கள் கழித்து புரு புண்ணியருக்கு ஒரு அழகிய ஆண் குழந்தை பிறந்தது. முனிவரும் அந்த குழந்தைக்கு சாலிஹோத்திரன் என்று பெயரிட்டார். ஒரு தை அமாவாசை நாளன்று திருவள்ளுவர் வரும் சாலிகோத்திரர் அங்கு இருக்கக்கூடிய தெப்பக்குளத்தில் பிரம்மா, முப்பத்து முக்கோடி தேவர்கள், ரிஷிகள் இவர்கள் நீராடுவதை பார்க்கிறார். எதற்காக இவர்கள் இங்கு நீராடுகிறார்கள் என்பதை கேட்டு அறிந்து கொண்டு தானும் இக்குளத்தில் நீராட வேண்டும் என்பதற்காக ஓராண்டு காலம் தவம் புரிகிறார். தவம் புரிந்து முடிந்தவுடன் அக்குளத்தில் நீராடிவிட்டு உணவு உண்ணாமல் தவம் புரிந்ததால் உணவு சமைத்து அங்கு இருக்கக்கூடிய பெருமாளுக்கு படைத்துவிட்டு தான் அருந்துவதற்காக ஒரு பகுதி உணவையும் யாராவது அங்கே வரக்கூடிய அந்தணர்களுக்கு ஒரு பகுதி உணவையும் எடுத்து வைக்கிறார். பச்சரிசி மாவை இடித்து செய்யக்கூடிய ஒரு உணவு அது.
அந்த நேரத்தில் பெருமாள் அந்தணர் ரூபத்தில் அங்கு வருகிறார். அவரை பார்த்தவுடன் சந்தோஷத்துடன் தாம் வைத்திருந்த உணவை பெருமாளுக்கு, அந்தணர் ரூபத்தில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு அளிக்கிறார். பெருமாள் அந்த உணவை உண்ட பிறகு இன்னும் எனக்கு பசி தீரவில்லை என்று சொல்ல தனக்கு வைத்திருந்த உணவையும் அவரிடம் கொடுத்து விடுகிறார் சாலிகோத்திரர். சாப்பிட்டு முடித்தவுடன் பெருமாள் அங்கிருந்து சென்று விடுகிறார். திரும்பவும் சாலிகோத்திரர் ஒரு வருட காலம் தவம் புரிந்து இதேபோல் உணவு சமைத்து அந்தணருக்கு கொடுப்பதற்காக வைத்திருக்கும் பொழுது திரும்பவும் பெருமாள் அதே போல் அந்தணர் ரூபத்தில் வயதான தோற்றத்தில் வந்து உணவு அளிக்குமாறு கேட்கும்போது சாலிகோத்திரர் உணவு அளிக்கிறார். திரும்பவும் எனக்கு பசியாறவில்லை என்று சொல்லவும் தனக்கு வைத்திருந்த உணவை அவரிடமே கொடுத்து விடுகிறார். சாப்பிட்டு முடித்தவுடன் எங்கு உறங்குவது என்பதற்காக எவ்வுள் என்று பெருமாள் சாலிகோத்திரரிடம் வினவ, தன் குடில் இருக்கிறது, அந்த குடில் நீங்கள் உறங்கிக் கொள்ளலாம் என்று அவர் சொல்ல, எவ்வுள் என்று கேட்டு சயனித்ததால் திரு எவ்வுள் கிடந்தான் என்ற பெயர் பெற்றது. பெருமாள் சாலிகோத்தரிடம் கேட்கும் வரங்களை தருவதாக கூறுகிறார். மிகவும் மகிழ்ச்சி அடைந்த சாலிகோத்திரர் எக்காலமும் இங்கேயே நிலைத்து பக்தர்களின் கஷ்டங்களையும் துன்பங்களையும் போக்கி நல் அருளை தர வேண்டும் என்றும் சகல சௌபாகியங்களும் தந்தருள வேண்டும் என்று பெருமாளே என உள்ளம் உருகி வேண்டியதாக சொல்லப்படுகிறது. பெருமாளும் அவர் கேட்டதால் அவ்வண்ணமே ஆகட்டும் என்றும் முனிவரின் சிரசில் கை வைத்து சத்தியம் செய்ததாக சொல்லப்படுகிறது. அன்று முதல் இங்கு நாடி வரும் பக்தர்களின் நோய்களையெல்லாம் தீர்ப்பதாக சொல்லப்படுகிறது. இங்கு மூலவர் பெருமாளுக்கு சந்தன தைலத்தால் மட்டுமே திருமஞ்சனம் செய்யப்படுகிறது. இக்கோவிலில் சிவபெருமான் தனது தோஷம் நீங்க இத்தலப் பெருமாளை வணங்கி தோஷம் நீங்கியதாக கூறப்படுகிறது. இங்குள்ள நவநீத கிருஷ்ணர் சன்னதியில் தேன் கலந்த தினைமாவு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. குழந்தை பாக்கியம் வேண்டி வருபவர்கள் இந்த கிருஷ்ணர் கோவிலில் தொட்டில் கட்டி வழிபாடு செய்கிறார்கள். இக்கோவில் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஐம்பத்தி ஒன்பதாவது திவ்ய தேசம் என்று கூறப்படுகிறது. இக்கோவிலில் சீதாராமர் சன்னதி இருக்கிறது. இங்கு திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறவர்கள் இந்த கோவிலில் வந்து வணங்கி சென்றால் திருமணம் நடக்கும் என்று சொல்லப்படுகிறது. இங்கு ஆஞ்சநேயர் தனி சந்நிதியில் இருக்கிறார். ராமானுஜர், லக்ஷ்மி நரசிம்மர், சூடி கொடுத்த சுடர்கொடியால் ஆண்டாள் சன்னதி உள்ளது. தை அமாவாசை நாளில் காட்சி கொடுத்ததால் தை அமாவாசை வழிபாடு உகந்ததாக கூறப்படுகிறது. மறைந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபடுவது ஐதீம ஐதீகமாக இன்றளவும் உள்ளது.
பெருமாள் புஜங்க சயனத்தில் காணப்படுகிறார். மூலவரின் வலது கரத்தால் சாலிகோத்திர மகரிஷியின் சிரசின் மேல் தன் கைகளை வைத்தவாறும் இடதுபுறம் பிரம்மாவுக்கு ஞான முத்திரையை நிறுவப்பட்டுள்ளது. தான் முனிவருக்கு செய்து கொடுத்த சத்தியத்தை இன்றளவும் பெருமாள் இங்கு நிறைவேற்றி கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த தீர்த்த குளத்தில்தான் முனிவர் தவம் புரிந்து நீராடினதாக சொல்லப்படுகிறது. கா கங்கையை விட புனிதமான தீர்த்த குளம் என்றும் இதயத்தில் ஏற்படக்கூடிய கெட்ட எண்ணங்களை அழிக்கக்கூடிய, அதாவது நாசமாக்கக்கூடிய வல்லமை கொண்ட தீர்த்தம் என்று சொல்லப்படுகிறது. இந்த தீர்த்த குளத்தின் பெயர் கிருதாப நாசினி என்று அழைக்கப்படுகிறது. தீராத நோய்கள் தீர செய்யப்படக்கூடிய பரிகாரத்தை பற்றி நான் சொல்லிடுறேங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா தீராத வயிற்று வலி, வயிற்றில் கட்டி இருக்கிறது, கை கால் வலி, முழங்கால் வலி, இது போன்ற பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்கள் இந்த ஆலயத்திற்கு மூன்று அமாவாசை தொடர்ந்து மூன்று அமாவாசை இந்த ஆலயத்திற்கு வந்து பெருமாளை தரிசித்து இந்த தீர்த்தத்தில் வெள்ளக்கட்டிகளை கொண்டு வந்து கரைக்கிறார்கள். வெல்லம் கட்டியாக கொண்டு வந்து வேண்டுதல் வேண்டிக்கிட்டு இந்த தீர்த்த குளத்தில் பார்த்திங்கன்னா அதை கரைச்சிடுறாங்க. இதுதாங்க இங்கே செய்யக்கூடிய ஒரு பரிகாரம். நம்பிக்கை உள்ளவர்கள் மூன்று அமாவாசைக்கு தொடர்ந்து வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனை, நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போய் மருந்து சாப்பிட்டு சரியாகலை, என்ன பண்ணாலும் சரியாக முடியாத இருக்கிற பிரச்சனைகளை இங்கு வந்து நீங்கள் வேண்டிக் கொண்டு இந்த தீர்த்தத்தில் வெள்ளத்தை கரைத்தால் நிச்சயம் உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். இன்றளவும் இங்கே இருக்கக்கூடிய பக்தர்களின் நம்பிக்கையாக இது சொல்லப்படுகிறது. முக்கியமான விஷயம், எனக்கு ஒருத்தர் மூலமாக அங்கு வரக்கூடிய ஒரு பக்தர் ஒருத்தரின் மூலமாக தெரிந்த ஒரு விஷயம், நீங்கள் நோய் தீர அமாவாசை நாளன்று சாப்பிடாமல் வர வேண்டும். வெறும் வயிற்றில் வயிற்றோடு வந்து இந்த பெருமாளை தரிசித்து பிரச்சனைகளை கூறி அதற்கப்புறம் நீங்கள் அந்த வெள்ளத்தை கரைக்கும் போது நிச்சயம் அந்த பிரச்சனைகள் தீரும் என்று எனக்கு அந்த அங்கு வரக்கூடிய பக்தர்கள் சொன்னார்கள். மற்றொரு விஷயம், உடம்பில் உள்ள மரு நீங்க இங்கு உப்பு மிளகு கொண்டு வழிபாடு செய்கிறார்கள். இந்த கோவிலில் தினை மாவு, அதாவது அவர் அரிசி மாவை கொண்டு உணவு தயாரித்ததால் அந்த மாவில் விளக்கேற்றி வழிபாடு செய்யக்கூடிய ஒரு வழிபாடு இங்கு இந்த கோவிலில் விசேஷமாக செய்கிறாங்க. நான் போயிருந்த போது தேங்காவை உடைத்து விளக்கேற்றி வழிபாடு, இந்த மாவை வச்சு விளக்கேற்றி வழிபாடு செஞ்சுருந்தாங்க. இன்னொரு வழிபாட்டு முறையும் இங்கே இருக்குதுங்க. ஒரு நாள் இந்த கோவில் சன்னிதானத்தில் தங்க தங்கி வழிபாடு செய்கிறாங்க. குடும்பத்தோடு தங்கி வழிபாடு செய்துவிட்டு மறுநாள் காலையில் அவங்க வீட்டுக்கு செல்கிறார்கள். இது போன்ற தங்கி நம்ம வழிபாடு செஞ்சோம்னா நோய் நொடிகள் இல்லாமல் வாழலாம் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. குழந்தை பிறந்து மூன்று மாதங்கள் கழித்து குழந்தையுடன் இங்கு வந்து தங்கி செல்கிறார்கள். குழந்தைகளுக்கு நோய் நொடி இல்லாமல் இருப்பார்கள் என்ற ஒரு நம்பிக்கையும்.
இருக்கிறது. முக்கியமான ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். இந்த கோயிலில் இருக்கக்கூடிய தாயாரின் பெயர் கனகவல்லி. வசுமதி என்று சொல்லப்படக்கூடிய இவர்களை பெருமாள் வீரநாராயணராக வேட்டையாடச் சென்றபோது மணந்ததாக சொல்லப்படுகிறது. இன்று வரையும் இக்கோவிலில் பெருமாளே சென்று பெண் கேட்டு திருமணம் செய்ததாக ஒரு திருமண வைபவம் இன்று வரையும் நடக்கிறது. அதாவது பார்த்திங்கன்னா இந்த சீர்வரிசையோடு இந்த திருமணம் நட திருமணம் நடத்தப்படுவதாக சொல்லப்படுகிறது. இதன் பிறகு பெருமாளுக்கு வீரராகவ பெருமாள் என்று பெயர் வந்ததாக கூறப்படுகிறது. இந்த கோவிலில் முக்கியமான வழிபாடாக சொல்லக்கூடிய இந்த வெல்லம் கரைப்பது நோய் நொடி நீங்க நீங்கள் விரதமிருந்து பெருமாளை தரிசித்து அதன் பிறகே அந்த தீர்த்தத்தில் கரைக்க வேண்டும். அப்போது தாங்க உங்களுடைய எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீரும். பெருமாள் கோவில் என்றாலே ஆஞ்சநேயர் தரிசனம் இல்லாமல் இருக்காது. இந்த கோவிலில் எல் நிறைய ஆஞ்சநேயர்களோட தரிசனம் கிடைச்சிது, உங்களுக்கும் கிடைக்கும். உங்களுக்கு நேரம் இருந்தால் இது போன்ற கோவில்களுக்கு சென்று இந்த கார்த்திகை மாதத்தில் வழிபாடு செய்வதால் கைமேல் பலன் கிடைக்கும் என்று சொல்வார்கள். உங்களுக்கு நேரம் இருந்தால் இது போன்ற கோவில்களுக்கு சென்று வரவும். உங்களுடைய பிரச்சனைகள் தீரும் என்ற நம்பிக்கையோடு சென்று வாருங்கள், நிச்சயம் தீரும். இந்த பதிவை பற்றி உங்களுக்கு ஏதாவது கேட்க வேண்டும் என்று நினைத்தீர்களானால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும், நான் உங்களுக்கு பதில் அளிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். முதல் முறையாக நான் இந்த கோவிலுக்கு சென்ற ஒரு அனுபவத்தை திரும்ப நான் சொல்கிறேன்.